தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இரண்டு கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்று குருவால் பார்க்கப்படுகிறார். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக அமைய பெறுவீர்கள். உற்சாகம் அதிகரிக்கும். திருமண தடை நீங்கி திருமண யோகம் கூடி வரும் வேளை இது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல குணம் கொண்டவர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதாரம் இன்றைய தினம் கணிசமாக வளர்ச்சிகளை பெறும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தடைப்பட்டிருந்த உங்களுக்கு வர வரவேண்டிய பணத்தை நீங்கள் இன்று வசூல் செய்து மகிழ்வீர்கள். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் இன்று கொடுத்து விடுவீர்கள். உங்களுக்கு பண வரவு இன்று மிகவும் திருப்தியானதாகவே அமையும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிறைந்து மனமகிழ்ச்சியான நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் உங்களது தந்தை அல்லது தாயின் வழியிலாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல சிறந்த உதவிகளை பெறுவீர்கள். இதனால் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாணவர்கள் நல்ல திறமைகளை இன்று வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன்.